நல்லா தூங்குறையா பகல்ல ஒரு வாரமா. ச ச ச ச ச ச. சுப்பிரமணி வாங்க. தட்டுவாணி ஃபோன் பண்ணா எடுக்க மாட்ற. பிஆர் media சேலை எடுங்க, அழகா இருக்கும். அப்படியா? இல்லை ஃபோனு என்னக்கா? ஐயோ, ஒரே தூக்கமாக தான் தூங்குற. பகலில் ஒன்ன மாதிரியே வந்து பகலில் வந்து தூங்குறேன்க்கா. எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. ஐயோ, இது என்ன இந்த மழைக்குன்னு வண்டு கிண்டு நண்டு சிண்டெல்லாம் வருது வீட்டுக்குள்ள. ஆ ஆத்தே, எங்கேருந்து தான் வருதுன்னு தெரியலையே. ஹாய் கௌதம் வாங்க. உளுந்த வடை வாங்க. உளுந்த வடை எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன ஆச்சு? வாங்க வாங்க. எங்க அம்மாவுக்கு வந்து சாமி இன்னைக்கு இந்த வருஷத்தோட 10 வருஷம் ஆகுது. எப்போதுமே வருஷம் வருஷம் எங்க அம்மாவுக்கு வந்து சாமி கும்பிட்டோம், சாமி கும்பிடுவோம்ப்பா. எப்போதுமே வருஷம் வருஷம். உங்களோட பேத்தியோட தூங்க மாட்டீங்களா? ஒண்டியா விட்டுட்டு நீங்க மட்டும் தனியா படுத்துக்கிறீங்களா? பாப்பாவை யார் பாத்துக்கிறாப்புல நைட்ல? இல்லை, நைட்டு 1 மணி வரைக்குமே நான் இங்கிட்டுக்கு அங்கிட்டுக்கு இங்கிட்டுக்கு அங்கிட்டு அலைஞ்சிக்கிட்டே தான்ப்பா இருப்பேன். கீழே மேலேயும் தான் அலைஞ்சிக்கிட்டே தான் இருப்பேன். ராபன் வாங்க. பாப்பா எப்படி இருக்காங்க? தூங்கிட்டாங்களா? தூங்கிட்டாங்கம்மா. இல்லைம்மா, முழிச்சிருக்கா. அடியே என்னடி பண்ற சொல்றா கௌதம். என்ன எங்கே போய் கம்மு என்னது கம்முடுவீங்களா கும்பிடுவீங்களாவா? எங்கே போய் குந்தா? எங்கள் அம்மா வீடு பக்கத்தில் தான் இருக்குது தங்கம். நைட்டு பூரா கண்ணு முழிச்சிட்டு கிடக்கிறது, பகல் பூரா தூங்குறது. மேடம் அமெரிக்காவில் இருக்காங்க. ஆமாம். சாதனா, உங்கள் குண்டி வலி எப்படி இருக்குது தம்பி? அதெல்லாம் பயங்கரமாக இருக்குது தம்பி, பயங்கரமாக இருக்குது. என்னன்னு தெரியல. அப்படி உட்காந்து பெட்லேயே கிடக்கிறதும் ஒரு மாதிரியாக தானே இருக்குது. சுஜா வாங்க. ஹாய் அக்கா. ஹாய்டா தங்க குட்டி, வாடா வாடா. டூயட் சசி திருச்சி வாங்க வாங்க. சசிகுமார் எப்படி இருக்கீங்கண்ணே? வாங்கண்ணே வாங்கண்ணே, நல்லா இருக்கீங்களா? வணக்கம் அண்ணியாரே, எப்படி இருக்கீங்க? சவுதியிலிருந்து அன்பே சிவம் வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? விஜே நித்யா அக்கா எப்படி இருக்கு? நல்லா இருக்கேம்மா, நல்லா இருக்கேம்மா. குழந்தை நல்லா இருக்கா? நல்லா இருக்குமா. குண்டி வலி ஓகேவா? ஓகேடா. யாரா உங்களுக்குலாம் வந்து குண்டி வலின்னு யாரா சொன்னது? ஆ ஏண்டா யார் சொன்னது உங்களுக்குலாம் அந்த வலின்னு? லூசு மாதிரி வந்து பேசிக்கிட்டு உட்காந்துருக்குறீங்க.
அம்மா தோடு சூப்பர். எத்தனை பவுன் அம்மா அந்த? ஐயோ அம்மா, ஐயய்யா எப்பா. குழந்தை பெயர் என்ன? லயான்னு வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம். 17ஆம் தேதி வந்து புண்ணியதானம் பண்ணி பேர் வைக்கிறோம்ப்பா. ஆமாம், 17ஆம் தேதி. என் பாப்பா எப்படி இருக்கு? தங்கச்சி எப்படி இருக்கு? நல்லா இருக்குமா, நல்லா இருக்குமா நித்யாம்மா, நல்லா இருக்குடா, நல்லா இருக்குடா. மாமி வணக்கம் வணக்கம் வணக்கம். அக்கா என்னக்கா சமையல் வீட்டில்? அப்போ வெயிட்ல ஐயையோ பாயாசம் குடிக்கலான்ட்டு இருந்தேன், மறந்துட்டேன் வரேன். அப்பளம், வடை, பாயாசம், அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு பொரியல், வாழைக்காய் பொரியல், அப்புறம் வந்து முட்டைக்கோஸ் பொரியல், அப்புறம் வந்து ரசம், சாம்பார், சாதம், அவ்வளோதான். அப்புறம் வந்து ஃப்ரூட்ஸு, ஸ்வீட்ஸு, டீ, எங்கள் அம்மாவுக்கு பிடிச்ச டீ, இந்த மாதிரிலாம் எல்லாம் வைப்போம், நிறையா வைப்போம். அக்கா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேம்மா, நல்லா இருக்கேன். இன்ஃபன்ட்டு வாங்க வாங்க, இன்ஃபன்ட்டு வாங்க. நல்லா இருக்கீங்களா மாமி? நல்லா இருக்கேன். அக்கா ஹாய் சொல்லுங்க. ஹாய்டா தங்கக்குட்டி, hi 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 Sadhana, ஹாய்டா, வாடா வாடா செல்ல வாங்க. என் பெயர் எழில், கள்ளக்குறிச்சி, உங்களோட ஃபேன் நான். அப்படியாம்மா, உங்களுக்கு கால் பண்ணு நான். அப்படிங்களா? Okay okay super. ம். பெயர் வாய்க்கும் போது சொல்லுங்க அண்ணி. வரேன். பெயர் வைக்கும்போது சொல்கிறேன் தங்கம் அன்பே. ஹாய் சாதனா ஆண்டி, எப்படி இருக்கீங்க? நல்லா சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்குமா டேவிட்டு. மாதவன் மெட்டி ஹாய்க்கா, வாடா தங்கம். அப்பள பாயாசம் வடை சொல்கிறதே அழகாக தான் இருக்குது. ஆமாம் ஆமாம், வாயப்பாரு. ப்ளீஸ் கால் அப்படிங்களா? Okay okay. Why are live tell membership in ask. ஐயோ யாரோ என் தங்கமே. விஜே நித்யா 100, அடிப்பாவி, விஜே நித்யா 100 ரூவா போட்டிருக்காடி மெம்பர்ஷிப்பில். சூப்பர் சூப்பர் சூப்பர், தேங்க்யூடா தங்கம், தேங்க்யூடா. அக்கா 500 சென்ட் கால் கால் ப்ளீஸ். பண்ணிவிடு தங்கம், பண்ணிவிடு தங்கம். மாதவன் மெட்டி பண்ணு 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 பண்ணு. எப்பா இப்போல்லாம் வந்து என்னை ஏமாத்திட்டு போயிடுறாங்க, விட்டுட்டு போயிடுறாங்கன்னு கம்ப்ளைண்ட்டாக கொடுத்துட்டு இருக்காங்கப்பா சோசியல் மீடியாவில். நானும் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறேன்ப்பா. நானும் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறேன், பார்த்துக்கோங்க.
குரலுக்கு என்ன வாயில் என்ன வேலை செஞ்ச? ஆனா நீங்களாம் ரொம்ப பண்றீங்கப்பா. வெள்ளிக்கிழமை அதுமா கன்னத்துல கை வைக்காத சைத்தான் தொழில் ஒழுங்கு. அப்படியா? சரி சரி சரி. திருச்சி பொண்ணு இருக்கீங்களா? கருப்பு 40 ரூபா, 40 ரூபா. கருப்பு வந்து 40 ரூபா போட்டிருக்காங்க. கருப்பு thank you so much கருப்பு, thank you தேங்க்யூடா தங்கம். அக்கா என்ன அசிங்கமா பேசுற? தலை ரசிகன் ஓடி போயிரு மோரே பாரு. நீலாம் தலை ரசிகன் வந்துட்ட ஏழுபட்ட பையில நாதா இருப்பல. இதுலலாம் கெட்ட வார்த்தை ரொம்ப பேச விட்டாங்கன்னா ஈன ஈனமா சின்ன சின்னமா கேட்டு அப்படியே உங்களையெல்லாம் கேட்டு விட்டுருவேன். கேட்டாமா தப்பா பேசுறவங்க கமெண்ட் பண்ணுங்க. ஆண்டி நானும் பண்ணிட்டேன். அப்படியா? ஓகே ஓகே, thank you கருப்பு. அக்கா காளை மாட்டுக்கு எப்படி? ஆமா இது ரொம்ப முக்கியம். அக்கா ப்ளீஸ் கால் மாதவன் மெட்டி. எனக்கு உன் நம்பர் என்னன்னு எனக்கு தெரில தங்கம். எப்பா இது என்ன இவ்வளோ பெஸ்டா இருக்கு? உங்க பாப்பாவை நல்லா பார்த்துக்கோங்க. அவரைக்காய் பூண்டு உரிச்சு போட்டு குழம்பு வச்சு கொடுங்க. கொஞ்சமாக காரமாக போட்டு கொடுங்க. அப்புறம் வந்து சுறா கொடுங்க. சுறா மீன் முட்டை கொடுங்க. நல்லா பார்த்துக்கோங்க. ஓகே அமுத கோபால், தேங்க்யூடா தங்கம். அக்கா கிணற காட்டுங்க. என்கிட்ட எந்த கிணறு இருக்கு? ஆ ஓட்ட வடை ரைட்ரா. அக்கா நான் உங்கள் தீவிரமான ரசிகன் அக்கா. ஓகே ஓகே, thank you அக்கா. உங்க பேத்தி நல்லா இருக்காங்கம்மா, நல்லா இருக்காங்க. ஐயோ எனக்கு வாய்ஸே போயிடுச்சுடா. என்ன ஐரே வாய்ஸே போயிடுச்சுடா என் தங்கமே. என்னடா ஏலே ஏலே என்ன இவ்வளோ லேட்டா வரிய? ஆ ஏன் நோட்டிஃபிகேஷன் கொண்டு போய் யூடியூப்காரன் கொடுக்க மாட்டேங்கிறானோ? ஆ இவ்வளோ வந்து ஏன் இவ்வளோ லேட்டாக வரிய? தம்பி தயவு செய்து ஃபோன் கால்ஸ் பண்ணாதீங்க. கூகுள் பே சென்ட் பண்ணிட்டேன். அப்படியா? கூகுள் பேல சென்ட் பண்ணிட்டியா? இந்த இரு பார்க்குறேன். எனக்கு காலையிலேருந்து எனக்கு குறைஞ்சபட்சம் 3000 ரூபா செலவாயிடுச்சுடா தம்பி. நான் வச்சிருந்த ஃபோன் வாங்குறதுக்காக வச்சிருந்த காசெல்லாம் செலவு பண்ணிக்கிட்டே உட்காந்துருக்கேன். நான் இன்னும் நான் நாளைக்கு மட்டும் நான் ஃபோன் வாங்கலை, அவ்வளோதான் போச்சு. வாயில் குருணை மருந்து போட்டு குடி சரியாயிடும். சரிப்பா சரிப்பா. அட்ரஸ் நான் என்னது வாயில் குருணை மருந்தா? பிரசாந்தே 24 29, thank you thank you.
எங்கடா வரமாட்டேங்குதுடா? ஜிபே வரமாட்டேங்குது, ஒரு பே வரமாட்டேங்குதுடா. சாதனா ரொம்ப நாளாச்சு உன் மொழியை காட்டேண்டி. மொழியை காட்டேண்டியா? சீன் ஸ்ரீ நேம் வரும். அப்படியா? ஆமா வந்திருக்கு சீன் ஸ்ரீன்னு. இலே என்னடா பித்தலாட்டக்கார பயல, எங்கடா போட்டிருக்க நீ? ஆ ஏடா மாதவன் மெட்டி பித்தலாட்டக்கார பயல, எங்கடா எனக்கு போட்டிருக்க? லூசு கபோதி பயல, ஆளை போடுற ஆளை பொய்யா பேசிட்டு வர்றியாடா நீ? ஆ ஓடுற ஆளை போடுற. உனக்காக இந்த போனை ஹேங்கான போனை வந்து ஆன் பண்ணி வச்சிருந்தா நீ வந்து லூசு கபோதி பயல ஓடுற. அக்கா பிரா என்ன கலர் தம்பி, அது ரொம்ப முக்கியம். சைக்கோ பிரவீன் ரீப்ளே பண்ண. ஆண்டி உங்ககிட்ட எப்படி பேசுறது? என்கிட்ட எப்படி வேணாலும் பேசலாம் தங்க. அக்கா ஏன் ஐயோ ஒன்றும் வேணாம், ஒரு மயிரும் பிடுங்க வேணாம், செவனேன்னு பொத்திக்கிட்டு இருங்க. அக்கா உங்களுக்கு இப்போதான் மெசேஜ் பண்ணேன். அப்படியாப்பா? ஹாய் பழனி, பழனி அபிஷியல் தமிழ் வாங்க. ஹாய் சாதனாக்கா எப்படி இருக்க? நான் உண்மையாக காசு வேணுமா? அட ஏன்டா தம்பி, எனக்கு ஃபோன் வாங்கவும் காசு பத்தல. வீட்டில் 3 நாளாக ஃபோன் வாங்கலான்னு வச்சிருந்த காசு 3 நாள் இந்த சென்னை ஆட்டிக்கிட்டு போனேன், அங்கே அவ்வளோ செலவு, இங்கே வந்தேன் இங்கே அவ்வளோ செலவாயிடுச்சு. இது ஃபோன் வாங்கின மாதிரி தான் இருக்கும் எனக்கு. என் வீட்டில் இருந்தால் கையில் காசு இருந்தால் எனக்கு செலவு ஆகிட்டே தான்ப்பா இருக்கும். நாளைக்கு எப்படியாவது ஓடிடணும். நாளைக்கு எப்படியாவது திருச்சியை பிடிச்சி ஓடிடணும். போயிட்டு ஒரு ஃபோனை வாங்கிட்டு. அக்கா ரீப்ளே ப்ளீஸ் வாங்க, கொஞ்சம் காட்டு. ம் ஹாய் செல்லம் வாங்க. அக்கா 2000 சென்ட் பண்ணியிருக்கேன். ஐயோ அப்பா கௌதம் சபரி என்ன பொய்யா பேசுறீங்க? உன் பேத்தி சொல்லுமா சொல்லுமா. அக்கா உன்னை விட்டு பத்திரத்தை கூட 5 லட்சம் தரேன். உன் வீட்டு பத்திரத்தை கூட 5 லட்சம் தரேன். என் வீட்டு பத்திரமா? என் வீட்டு பத்திரம் வந்து உனக்கு 5 லட்சம் தான். நீ பார்த்த ஆ? ஒரு பார்த்த நீ ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு கூட எங்கள்கிட்ட இருந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு கூட நீ எங்கள்கிட்ட இருந்து நீ வாங்க முடியாது, சரியா? ஆ இதெல்லாம் காலங்காலமாக அவன் அவன் உழைச்சி சம்பாரிச்சு கட்டினது வித்துப்புடுவாங்கன்னு நினச்சிங்களாடா? டேய் போடா டேய். இப்போ சென்னையில் இருக்கிறாங்களா? அப்புறம் என் சேனல் சப்போர்ட் பண்ண சொல்லுங்க அக்கா. பழனி அபிஷியல் தமிழை வந்து எல்லா பேரும் சப்போர்ட் பண்ணுங்கப்பா. அக்கா கோல்டன் லைவ் எப்போ வருவ? இன்னைக்கு வருவேன். இன்னைக்கு கொஞ்சம் என்ன என்னன்னு தெரியல, எனக்கு ஒரு மாதிரியாவே இருக்கு.
நியூ ஜாயின் நானு. அப்படிங்களா? ஓகே ஓகே தங்க, ஓகே தங்க. I love you பொண்டாட்டி, I love you பொண்டாட்டி. என்ன நான் உனக்கு பொண்டாட்டியாடா தம்பி? ஆ ஏண்டா நான் உனக்கு பொண்டாட்டியா சாமி? எனக்கும் சொல்லுங்க, சப்போர்ட் பண்ண சொல்லுங்க. முடிஞ்சா கண்டுபிடி, முடிஞ்சா கண்டுபிடின்னு சேனல் வச்சிருக்கீங்களாடா? கொஞ்சம் காட்டு. இந்தப்பா சும்மா இந்த காட்டு கீட்டுன்னு என்னடா சும்மா காட்டு கீட்டெல்லாம் பேசிட்டு இருக்கேன். அக்காவா பண்ண அக்கா ப்ளீஸ் தப்பு பண்ணாவாவா? ஏன் ஹலோ, உங்க கீழே மாநிலமா கரிஞ்சு வைப்பாமா? கீழே மாநிலம். ஏய் தப்பு தப்பா புறம்போக்கு எச்சக்கலை பொறுக்கி போயிட மெண்டல் பயிலுங்களா? என்ன இவ்வளோ இதாக தப்பு தப்பா ஏண்டா எச்சக்கலை மெண்டல் பயிலுங்களா? தப்பு தப்பா தான் மெசேஜ் போட்டிருப்பீங்களா? அறிவு கட்ட நாய்ங்களா? ஆ உன் பேத்திக்கு அப்ப யாரு? பேத்திக்கு ஏ சிவன் நாதாரி பிள்ளை ஏடா ஊரை நாயடே போடாடே ஆளை மூஞ்சி மோரக்கிட்டு பொம்பளை பொம்பளை சட்டி புரோக்கரு பொம்பளை சட்டி பேரை பாரு சிவபெருமான சிவன் வச்சுக்கிட்டு நீ எல்லாம் பொம்பளை மாதிரி பொம்பளை பாவாடைக்குள்ள நுழைஞ்சிக்கிட்டு ப்ரொஃபைல் போடாமல் உன்னோட ஃபோட்டோ போடாமல் சும்மா ரெட் கலரில் மட்டும் போட்டு சிவன் பேர் வச்சா மட்டும் நீ பெரிய ஆம்பளை ஆயிடுவாடா பொறுக்கி பையில மெண்டல் பையில. ஆ பொம்பளை புரோக்கர் பொம்பளை பொம்பளை சட்டி பொம்பளை வச்சு செஞ்சு விட்டுரு ஓடி போயிடறாங்கடா பொம்பளை. சிவன்கிற ஐடி ஆளு மூஞ்சி மோரக்கட்டியும் பாரு பொம்பளை. நீங்கள் ரொம்ப மோசமாக பேசாதீங்க அக்கா, யாருமே அப்படி பண்ணியிருந்தாங்கன்னா எச்சக்கலைன்னா என்ன அர்த்தம் சொல்லுங்க அக்கா. இப்படியெல்லாம் இல்லை நீ மூடிட்டு போடா தீபா சுரேஷ். எச்சக்கலை பச்சை பொறுக்கி மாதிரி மெண்டல் மாதிரி பைத்தியக்கார கிறுக்கு கூங்க மாதிரி வந்து பேசிட்டு இருக்கானுங்க. இந்த எச்சக்கலைங்களுக்கு நம்ம வந்து பேசாம நொட்டுவாங்க ஓக்கின ஓனானுங்க இவனுங்க. பொம்பளை வந்து பச்சை பச்சையா பேசுவானுங்க, நீ வந்து வந்து வக்காலத்து வாங்குறியா அவனுங்க? ஆ கேட்குறேன். நல்ல கமாண்டு போட்டால் நல்ல பதில், நீயே எச்சக்கலை மாதிரி போட்டா பைத்தியக்கார பயலுகளா? ஆளை பாரு, பொம்பளைனா என்ன ஆகலான்னு கேட்டுட்டு போயிடுவாங்களாடா தம்பி? கேட்குறேன். பொறுக்கி மாதிரி இருக்கானுங்க, என்னம்மா நீ பேசிட்டு இருக்க?
ராவன் ராவன் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் கமெண்ட்ஸ் போடுற பக்கத்தில் எஸ் சிம்பிள் இருக்கும், அதில் போயிட்டு நீங்கள் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா என்னோடய ப்ரொஃபைலை தொட்டு மெம்பர் ஜாயின் பட்டன் இருக்கும், அதில் போயிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஃபோன் பண்ணுங்க. உங்கள் கடைசி ஷார்ட்ஸ் வீடியோ கமெண்ட்ஸ் பண்ணியிருக்கேன் பாருங்க. அப்படியா? ஓகேப்பா, கோபப்படாதீங்க. புவனா இல்லைம்மா, இந்த பொறுக்கி நாதாரி தாயோலிங்களா எவ்வளோ அசிங்க அசிங்கமாக கமெண்ட் போடுறானுங்க. இவனுங்களுக்கெல்லாம் வந்து நான் வந்து டீசெண்டாக கொடுக்கணுமா? யார் அப்போ நல்லா படுத்து பெத்து வைப்பானுங்க. ஒரு புள்ளையா இங்கே குத்துக்கொள்ள நான் வந்து உக்காந்து உங்கள்கிட்ட வந்து பேசிகிட்டு இருப்பேன். உங்க முன்னாடி நான் ஒரு மீடியாவில் பேசுகிறேங்கிறதுக்காக 1008 கேவலமான வார்த்தையெல்லாம் வந்து பேசுவீங்க. மயிரளவனுங்களா நான் வந்து வாயில் போயேன்டா போனை பிடிச்சிட்டு சும்மா பார்த்துக்கிட்டு நீங்கள் கையடிச்சுட்டு பேசிட்டு இருக்க நீங்களே இவ்வளவுனா ஒரு குடும்பத்தில் நடத்தி குடும்பம் நடத்தி இத்தனை இது சமாளித்து உங்களையும் சமாளித்து நான் வெளியே வந்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு எவ்வளோ இருக்கும்? ஏன்டா நான்லாம் பட்டு அனுபவிச்சவ, புரியுதா? மூடிட்டு மரியாதையாக வந்து நல்ல கமெண்ட்ஸ் போடுறதா இருந்தா போடுங்க, இல்லைன்னு வச்சுக்கோங்க நாரை கிளி கிழிச்சு விட்ருவேன் மென்டல் பயல்களா. பொறுக்கி இதுல அதிகமா கெட்ட வார்த்தை வந்து பேசக்கூடாதுன்னு சொல்றாங்க. இல்லைன்னு வச்சுக்க பச்சை பச்சையா பேசி பொச்சை கிழிச்சு விட்டுருவேன், ஓடி போயிருங்க. ஆளை பாரு ஆளை. சூப்பர் சூப்பர் அக்கா, ஓகேம்மா. நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும். காலையில என்ன கலர்? மயிறு உங்க ஆயிட்ட போய் கேளு. உங்க அம்மா சட்டி போடுவாளா இப்ப முகமது யூசப்பு? உங்க அம்மா வந்து காலையில சட்டி போட்டு நைட்டு கழட்டிடுவாளா உங்க ஒப்பனுக்காவ? போடா பைத்தியக்கார பையல. குழந்தை பற்றி பேசுவேன் நண்பர்களே. இப்போ அதான் பேசினா அவன் அனுபவிச்சுக்கிறான் தேவடியா பயலுக. சாதனத்தை அவன்லாம் பேசுவானுங்க. ஊர் மேலே போனவளுக, ஊர் போய் ஊர் தண்ணியை குடித்தவளுக, இப்படி வந்து இவன் வந்து அடுத்த என் பொண்டாட்டிட்ட போறவனுங்க, இவளுகளா மட்டும்தான் இந்த மாதிரி அசிங்கமாக பேச முடியும். வேற எவ்வளோலுமே வந்து அசிங்கமாக பேச முடியாது. எப்படி பேசுவானுங்க? ம் அல்ல ஒருத்தனுக்கே புள்ள பத்து, ஒருத்தனுக்கே ஓத்து புள்ள பத்து இருந்தா எவனுக்கும் அந்த கேள்வி கேட்டிருக்காது. இதெல்லாம் பல ஊர் தண்ணியை குடிச்சதுங்க, பல பூவை வாயில வச்சதுங்க, பல பொச்சை வந்து நக்குனவனுங்க, இப்படித்தான் வந்து இப்படி இருக்கவனுங்க தான் இந்த மாதிரி அசிங்க அசிங்கமாக கமெண்ட் பண்ணுவானுங்க. பொறுக்கி பயலுகளா, மெண்டல் மெண்டல் தாயோலிகளா. ஒன்னா நம்பர் இவனுங்களா தாய் தகப்பனெல்லாம் கூட்டி விட்டு தான் வாங்கி திம்பானுங்க பொறுக்கி பயலுகளா. என்ன ஓரளவுக்கு கெட்ட வார்த்தைலாம் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னா சரி விடு, நல்லா கெட்டவன் இன்னைக்கு இருக்கவன் நாளைக்கு திருந்துவான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தா ஓவர் மயிரா பேசினா வச்சுக்கோ. அது எவனுமே வந்து என்ன தெரியுமா, எனக்கு என்ன தெரியுமா கோபமா வருது, இந்த பொட்டைங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுதுங்க, பொம்பளை பொட்டையும் சரி ஆம்பளை பொட்டையும் சரி என்ன பண்ணுதுங்கன்னா மூஞ்சியாவே காட்ட மாட்டேங்குது பொம்பளை பொட்டை. நான் எப்படி வீரமா மூஞ்சியை காட்டுறேன், அந்த திறமையாவது இருக்கா உங்களுக்கு? சும்மா கமாண்ட் போட்டு போனா என்னடா அர்த்தம்? கமாண்டு பரண்டாயிரா, 11 மணிக்கு வரண்டாயிரா வைடா. எனக்கு இங்கே வேற இதாக வேற இருக்கு. 11:30க்கு வரேன், 11:30க்கு வரேன். எனக்கு என்னமோ வாய்ஸ் வந்து ரொம்ப இதாக இருக்குது, அதனால 11:30 மணிக்கு வரேன். சரியா? போ. பிரசந்தாவா? நான் 11:30 மணிக்கு வரேன்டா நான். சரியா? Okay, bye.